சீக்கிரமா சேவ் பண்ண சொல்லுங்க சார்.
ஏய், உங்களை யாரும் மேலே ஏறி? ஏய், இறங்குங்கடா, இறங்குங்கடா. ஏய்.
சார் சார் டக்குனு கண்ட்ரோல் ரூமுக்கு அடிங்க sir. Yes sir. Okay sir, okay sir, okay sir, yes sir. நம்ம எஸ்பி சார் வர்றாரா? அப்படியா சார்? எல்லாருக்கும் இந்த ஆள் சொல்லிட்டியா? சொல்லியாச்சு சார். சார் எஸ்பி சார் வர்றாரு sir.
அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன் சார். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
Good morning sir.
வணக்கம் வணக்கம். ஆமாம், நீங்கள் தான் A2 B2 C2ஓட இன்ஸ்பெக்டருங்களா?
Yes sir.
நீங்கள் எஸ்ஐங்களா?
Yes sir.
சரி வாங்க. ஸ்பாட்டுக்கு இங்கே வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் ஆச்சுங்களா? சரி, சுற்றி இருக்க எல்லா ஸ்டேஜுக்கும் தகவல் சொல்லியாச்சா? எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்களா? எல்லாம் ஃபோன் பண்ணியாச்சா? பண்ணியாச்சு. சரி, உள்ளுக்கிற தீவிரவாதி தான் போனான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
துண்டு பேப்பர்
துண்டு பேப்பருங்களா? எடுங்க.
இந்தாங்க சார்.
ஐ ஆம் ஏ தீவிரவாதி. பாதி தமிழ்லையும் பாதி இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்கான். சரி பார்ப்போம். உள்ளுக்குள்ள குழந்தைகளோட அழுகை சத்தம் எதுவும் கேட்டுச்சுங்களா?
Yes sir.
சத்தம் கேட்டுச்சு. வாங்க. எங்க?
இந்த பக்கம்
இந்த பக்கங்களா?
இந்த சத்தம் ஏன் சார் முதல்ல எங்க அடிக்குது?
இப்படிதான் கேக்குதா? அங்கிட்டு போய் பார்ப்போம்.
Yes sir.
வாங்க வாங்க, அங்கிட்டு வாங்க. தீவிரவாதி மட்டும் யாரும் அடையாளம் தெரிஞ்சுச்சா? தீவிரவாதி அடையாளம் எதுவும் தெரிஞ்சுச்சா? இல்லையா?
இந்த சத்தம் தான் சார் முதல்ல எங்க அடிக்குது?
இப்படிதான் கேக்குதா?
Yes sir.
வாங்க வாங்க, அங்கிட்டு வாங்க. தீவிரவாதி மட்டும் யாரும் அடையாளம் தெரிஞ்சுச்சா? தீவிரவாதி அடையாளம் எதுவும் தெரிஞ்சுச்சா? இல்லையா? இங்கிட்டு ஏதாவது குழந்தைகளோட சத்தம் கேட்டுச்சா? இங்கிட்டு ஏதாவது சத்தம் கேட்டுச்சுங்களா?
ஃபர்ஸ்ட் கேட்டுச்சு சார், அதுக்கப்புறம் கேட்கல சார்.
ஆ சரி வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த வீட்டோட ஓனர் யாரு? தம்பி, இந்த வீட்டோட ஓனர் எங்க?
அந்த இருக்காங்க சார்.
தம்பி இங்க வாப்பா.
சார்
நீங்க தான் இந்த வீட்டோட ஓனரா?
சார் இது என் வீடு தான் சார்.
ஆ, வாடகைக்கு விட்டுருக்கீங்களா?
ஏன்னா இப்போ வாடகை கொடுத்துருக்கேன் சார்.
இங்க யார் யார் இருக்கிறது?
இங்கே வந்து 2 குழந்தைங்க சார், அவங்க அப்பா அம்மா சார்.
இந்த குழந்தைங்க. நீங்க எங்க இருக்கீங்க?
என் வீடு தங்கியிருக்கு சார்.
ஓ, அந்த வீட்டில் நீங்க இருக்கீங்களா?
ஏன் சார் அவங்க வந்து தீவிரவாதியை பார்த்தோன்னா மயக்கம் போட்டு இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம் சார்.
சரி, அந்த குழந்தைங்களோட அம்மா அப்பா எங்க? சரி, இந்த வீட்டோட ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்கீங்களா?
ஏன் சார்
போய் எடுத்துட்டு வாங்க. ப்ளூ பிரிண்ட் போய் எடுத்துட்டு வாங்க. போங்க, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்க. சொல்லுங்க சார். சார், உள்ளுக்குள்ள தீவிரவாதி இருக்கிறது கன்ஃபார்ம் சார். ஆமா, 3 பிள்ளைகளுங்க இருக்காங்க சார். ஆமா, ஒரு பையன் 2 குழந்தைங்க இருக்காங்க சார். இதுவரையும் எந்த பிரச்சனையும் யாருக்கும் இல்லை சார். ஆ, இந்த உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன் சார். எடுத்துட்டு தான் சார் இருக்கிறேன். ஆ, ஓகே சார், ஓகேங்க சார். ஆ, நான் ஏதாவது அடுத்ததுனா உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். ஸ்டேஷன்லேருந்து வர சொல்லியிருக்கேன் சார். ஆமாம், பாதுகாப்புக்கு ஆலங்குடிலேருந்து அறந்தாங்கிலேருந்துலாம் வந்துக்கிட்டு இருக்காங்க சார். ஆமாம், நான் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன் சார். ஓகேங்க சார், ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஐசிக்கிட்டேருந்து வேற ஒயாம ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு.
நீங்கள் கேட்ட ப்ளூ பிரிண்ட்.
இது ப்ளூ பிரிண்ட் யார் தம்பி சொன்னது?
இந்த ப்ளூ கலர்ல இருந்தா ப்ளூ பிரிண்ட்னு எனக்கு தெரியாதா சார்?
இது ப்ளூ பிரிண்டா?
ஆமாம் சார், ப்ளூ கலர்ல இருந்தா இதானே சார் ப்ளூ பிரிண்ட்டு.
கோடு கோடு மாதிரி போட்டு கட்டம் கட்டம் மாதிரி போட்டு வீடு மேப்பு மாதிரி ஒன்று ஏதாவது இருந்துச்சா? பேப்பர் இருந்துச்சா?
சார் இருந்துச்சு சார்.
ஆ,
போகி பண்டிகை அன்னைக்கு புத்தக கடையில் போட்டேன் சார்.
உன் தலையில் என்னையா இருக்குது?
நான் பள்ளிக்கூடம் போன காலத்துல எங்கள் அப்பா எங்கள் தலையில் களிமண் தான் இருக்குன்னு சொன்னார் சார். அதுக்கடுத்து நான் ஸ்கேன் எடுத்து பார்க்கல சார்.
ஏய் வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா.
Blue print.
சரி, ஜீப்புக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? உடனே அரேஞ்ச் பண்ணுங்க.
சார் நாங்கள் வரும்போது டீ போட தான் சார் வந்தோம்.
வரும்போது ஜீப் போட வந்தீங்களா? எங்க ஜீப்? எங்க ஜீப் எங்க?
இந்தாங்க சார், இந்தாங்க சார்.